நமஸ்காரம். அத்தியாயம் 43. பாண்டு ஆசாரி. அக்கல்கோட்டிலிருந்து 6 மைல் தொலைவில் உள்ள மைந்தர்கி என்ற ஊரில் பாண்டு என்கிற பொற்கொலர் ஆசாரி வாழ்ந்து வந்தார். இவர் சுவாமி சமர்த்தரின் பரம பக்தர். கடன் தொல்லையால் அவதிப்பட்ட அவரிடம் ஒரு பணக்காரர் தங்க இலைகளை கொடுத்து அவற்றை உருக்கி நகை செய்து கொடுக்குமாறு வேண்டினார். தங்கத்தை பார்த்ததும் ஆர்வ மிகுதியாலும் தமது கடன் தொல்லையிலிருந்து விடுபடும் ஆசையாலும் அவற்றை விற்று தமது கடன்களை திருப்பி கொடுத்தார். பிறகு வெள்ளியினால் நகைகளை செய்து அவற்றிற்கு தங்க முலாம் பூசி தன்வந்தரிடம் கொடுத்து விட்டார். எப்படியும் நாம் தண்டிக்கப்படுவது உறுதி என்று நிச்சயித்த ஆசாரி சுவாமியின் நாமத்தை ஜபித்தபடி காலங்கழித்தார். அந்த நாளும் வந்தது. போலி தங்க நகைகளை கொடுத்து தம்மை ஏமாற்றியதாக பாண்டுவை கைது செய்து நடவடிக்கை எடுக்குமாறு தன்வந்தர் அரசாங்கத்திடம் புகார் கொடுத்தார். அப்போது நாட்டில் பஞ்சம் நிலவியதால் யாரையும் தண்டித்து சிறையில் அடைக்காமல் கசையடி மட்டும் கொடுத்து பிறகு வழக்கை மீண்டும் நடத்துவதாக அரசாங்கத்தில் முடிவெடுக்கப்பட்டிருந்ததால் பாண்டுவையும் கசையடி மட்டும் கொடுத்து வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது பாண்டு ஆசாரியை கைது செய்து அதிகாரிகள் அவரது தண்டனையை நிர்ணயிக்க நாள் குறித்தனர். அன்றைய தினம் அக்கல்கோட்டில் சமர்த்தர் காலையில் எழுந்ததும் வெந்நீரில் அவரை குளிப்பாட்ட பக்தர்கள் தயார் செய்து கொண்டிருந்த போது, உடனே பல்லக்கை தயார் செய்யுங்கள், வெளியூர் போக வேண்டும் என்று கூறினார். சுவாமிகள் எங்கே போகிறார் என்பதை யாராலும் ஊகிக்க முடியாது. ஏனென்றால் அவர் கிழக்கு நோக்கி போவது என்றால் முதலில் வடக்கில் சென்று மேற்கு திசையில் வந்து பிறகு கிழக்கு புறம் செல்வார். பக்தர்களும் சுவாமிகளுடன் புறப்பட்டனர். மதியம் 3 மணி அளவில் மைந்தர்கி சென்றடைந்த சுவாமிகள் சாப்பிடாமலேயே நேராக நீதிமன்றத்திற்கு விறுவிறுவென்று சென்றார். சுவாமி சமர்த்தரை சற்றும் எதிர்பாராத நீதிபதியும் தமது இருக்கையை விட்டு எழுந்து நமஸ்கரித்து சுவாமிகளை தமது இருக்கையிலேயே அமருமாறு பிரார்த்தித்தார். தமக்கு அருள் செய்ய சுவாமிகளை நேரில் வந்ததைக் கண்டு பாண்டுவுக்கு மகிழ்ச்சி மேலோங்கியது. ஆனால் நீதிபதியோ தம்மை பார்க்கவே சுவாமிகள் வந்ததாக நினைத்து கொண்டிருந்தார். குற்றவாளி கூண்டில் நின்றிருந்த பாண்டுவை பார்த்ததும் சுவாமிகள் இங்கே வா என்று தமதருகில் வரவழைத்தார். தாய் பசுவிடம் கன்று ஓடி வருவதைப் போல பாண்டுவும் உடனே சுவாமிகளிடம் வேகமாக வந்து கைதொழுது நின்றார். பக்தவச்சல கருணாசாகர ஆபத் பாந்தவான சமர்த்தர் ஒரு கைதியிடம் இவ்வளவு பிரியமாக நடந்து கொள்வதை பார்த்த நீதிபதிக்கு ஆச்சரியமாக இருந்தது. அருகே நின்ற பாண்டுவிடம் சுவாமிகள் பதட்டப்படாதே உட்காரு என்று அமைதிப்படுத்தி அமரச் சொன்னார். சிறிது நேரத்தில் சுவாமிகள் நீதிமன்றத்தை விட்டு வெளியில் செல்லும் போது பாண்டுவையும் தம்முடன் அழைத்து சென்றார். அக்கல்கோட் சுவாமிகளை நேரில் வந்து பாண்டுவை தம்முடன் அழைத்து சென்றதால் பாண்டுவை அரசாங்கமும் விடுதலை செய்து வழக்கை முடித்தது. பாண்டு தாம் இனிமேல் இந்த தவறை செய்ய மாட்டேன் என்று சபதம் எடுத்துக்கொண்டு சுவாமிகளுடன் அக்கல்கோட் சென்று சேவை செய்யலானார். குருகடாட்சம் பரிபூரணம்.